சென்னை ஆர்.கே நகர் தொகுதி தண்டையார்பேட்டை சுனாமி குடியிருப்பு பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்தும் வகையில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை பட்டியலிட்ட விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். மேலும் திமுக ஆட்சியில் சிறுவர்கள் போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். தங்கள் பகுதிகளில் மூன்றாம் கண் பாதுகாப்பு சிசிடிவி கேமரா சேதமடைந்து உங்களுக்கு பாதுகாப்பு இன்றி வசித்து வருகின்றீர்கள். அதேபோன்று அரசு திட்டங்கள் அனைத்தும் தரம் பார்த்து வழங்கப்படுவதாகவும் ஆர்.எஸ்.ராஜேஷ் பொதுமக்களிடம் விளக்கி பேசினார். இதில் நேதாஜி கணேசன், கணேசன், சந்தான சிவா, புருஷோத்தமன், மகேஷ்குமார் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
கஞ்சா போதையோட தாக்கம் ஜாஸ்தி. இப்படி இருந்தாங்க.
மூளை மூளைக்கு அதுதான் நடக்குது. வெளியில இருக்கிற பசங்க வந்து உள்ள அமக்கலம் பண்றாங்க. இருக்கிற பொம்பளை பசங்களை வச்சிருக்க முடியல எங்களால. அது கொஞ்சம் தயவு செய்து மூளை மூளைக்கு இந்த வேலை தான் நடக்குது. வெளியில இருக்கிற பசங்க ஃபுல்லா இங்கதான் வராங்க. இந்த வேலையை மட்டும் கொஞ்சம் நீங்க செஞ்சு கொடுங்க. வெளியில இருக்கிற பசங்க உள்ள வராத அளவுக்கு செஞ்சு கொடுங்க. பொம்பளை பசங்க வச்சு இருக்க முடியல எங்களால. நிறைய இங்கதான் இருக்காங்க. அந்த இதுதான் இங்க நிறைய நடக்குது.
இதை இதை தெரிஞ்சுதான் நான் இந்த வேலையை கையில் எடுக்கிறேன். நான் காவல்துறை டிசி ஆஃபீஸுக்கு நான் கூப்பிடுவேன். எந்த எந்த ஒரு ஒரு அரை மணி நேரம் எங்கெங்கேயோ நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம்.
நீங்க சொல்லுங்க, நாங்க வந்து நிக்கிறோம். நாங்க
அது நின்னா போதும், எதுவும் பேசக்கூடாது. நான் பாத்துக்கிறேன்,
நாங்க வந்து நிக்கிறோம். நீங்க என்ன பேச சொன்னாலும் நாங்க வந்து பேசுறோம்.
நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நாங்க வரோம்.
அதுக்கு நீங்க கூட துணை நில்லுங்க.
நாங்க வரோம்.
உங்களுக்கான வேலையை நான் செய்து கொடுக்குறேம்மா, உங்களுக்கான வேலையை நான் செய்து கொடுக்குறேன். அதுக்கு நீங்க சரியா? அம்மா திட்டங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், பிள்ளைகள் கிடைக்கட்டும். அம்மானா தைரியம் இருந்தது, அம்மானா வந்து நம்ம எல்லாருக்கும் அன்பு லவ் இருந்தது. இன்னைக்கு வந்து கிடையாது, சுத்தமா கிடையாது. எடப்பாடியார் நம்மளை கையில வச்சு பார்த்தாரு, மறந்துட்டோம். கொரோனா தொற்று காசு எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாரு. ஒக்கி புயல், கஜா புயல், வரதா புயல் காசு எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்க. பொங்கல் தொகுப்பு எல்லா ரேஷன் கார்டு. ஆனா திருப்பியும் சொல்றேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு தகுதி பாக்குறோம். செருப்பு தேவை விட்டுன்னு இருக்காங்க. முதியோர் பென்ஷன் வாங்குறோமா? இங்க யாருன்னா எவ்வளவு வாங்குறீங்க? ஆயிரத்தி எவ்வளவு தரேன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு கேளுங்க, சொல்லுவாங்க. எவ்வளவு தரேன்னு சொன்னாங்கம்மா? ஆயிரத்தி ஐநூறு. என்னங்க கேட்டீங்களா? கேட்டா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா வராது. ஒண்ணு. ரெண்டாவது ஆயிரத்தி ஐநூறு தரேன்னு சொன்னாங்கல்ல, முந்நூறு ரூபாய் அந்த அம்மா மாசம் போயிடுது. எவ்வளவு போச்சுமா? முந்நூறு ரூபா. வருஷத்துக்கு எவ்வளவு போச்சு? பன்னெண்டு மாசம் எவ்வளவு போச்சுமா? மூவாயிரத்தி அறுநூறு ரூபா போச்சு. போச்சா? இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆட்சி முடிய போகுது. பதினெட்டாயிரம் ரூபாய் போச்சு அவங்களுக்கு. இந்த அம்மா மாதிரி இந்த பிளாக்குக்குள்ள முந்நூறு அம்மா இருப்பாங்க.
முதியோர் பென்ஷன் வாங்குறவங்க விதை தாய் ஏன்டா ஏமாத்துறீங்க பாவம், இவங்களாம் என்னடா இவங்க குடும்பம் வந்து வாழறதுக்கும் ரைட், நீங்க பாத்துக்கோங்க. அதான் இதை நான் சப்போர்ட் பண்ணுங்க, நான் பண்ணித்தரேன் சரியாம்மா? இடத்துல நான் வந்து உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கான காரணம் வந்து இந்த இடத்துல நான் கேமரா வந்து ஒரு தொண்ணூறு கேமரா போட்டிருக்கேன். டைரக்டா காவல்துறை வந்து அங்க உட்கார்ந்து அவங்க எக்ஸ்பைல உட்கார்ந்து இங்க கண்காணிக்கலாம். டிவிஆர்லாம் மேல வச்சு ஒயர் ரன் பண்ணி கொடுத்து அன்னைக்கு ஒரு பெரிய விழா எடுத்து கமிஷனர் கமிஷனர் ஒரு அடிஷனல் கமிஷனர் இவங்க இந்த அம்மா டெப்டி கமிஷனர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேமரா கொடுத்தோமா எல்லாருக்கும். இருக்காமா கேமரா? இருக்கா? இருக்கா? இதுல இருக்கா? ஆ ரைட். இது உங்க வாசல், எங்க வாசல் இந்த அம்மா மினி கிளினிக் இருக்குல்ல, அம்மா மினி கிளினிக் வாசல்ல ஒயரு டிவிஆர்லாம் கொடுத்து இன்ஸ்பெக்டர் கையில கேமரா கொடுத்து எல்லாம் இது மாதிரி உடைச்சி போட்டு வச்சிருக்கு பாருங்க. வேலை செய்யல, மூன்றாம் கண் வேலை செய்யல. உங்களுக்கான பாதுகாப்பு மூன்றாம் கண் வேலை செய்யல. வேலை செய்யணுமா வேணாமா? அதற்கான முயற்சி தான் இன்னைக்கு அறுபத்தைந்தாவது நாளா இந்த பாதுகாப்பு பயணத்துல வந்து கையில கடினமான வேலையை எடுத்துதாம்மா பண்ணிட்டு இருக்கோம் தேர்தலில். அதனால ஓட்டு கேட்டு வந்தவங்களெல்லாம் யாரையும் பார்க்கலம்மா. இது அம்மாவுடைய தொகுதி. இங்க பல விஷயத்தை செய்து கொடுத்துருக்கோம்.